அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாளாக இந்த நாளை நாங்கள் இன்றைக்கு பார்க்கின்றோம். காரணம், கடந்த ஓராண்டுக்கு மேலாக இந்த பிரச்சனையினுடைய தீவிரம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்ற நேரத்தில் சன்மார்க்க சங்கங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பொது வெளியில் ஒரு பொதுக்கூட்டத்தை இதுவரைக்கும் நடத்தாத போது ஒரு சிறிய அரசியல் இயக்கம் இதை இன்றைக்கு பொது வெளியில் ஒரு பெரிய அளவிற்கான ஒரு மாநாட்டை போல ஒரு கூட்டத்தை இங்கே நடத்தியிருக்கின்றார்கள். எனவே தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தோழர்களுக்கும் அதனுடைய தலைவர் ஐயா மணியரசன், பொதுச் செயலாளர் கி. வெங்கட்ராமன் ஐயா உள்ளிட்ட சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். கடந்த 4 மாத காலமாக நம்முடைய சுப்பிரமணிய சிவா ஐயா அவர்களும் நம்முடைய முருகன்குடி முருகன் ஐயா அவர்களும் சன்மார்க்க சங்கத்தினுடைய இது போன்ற நிகழ்வுகள் எங்கெங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கெங்கெல்லாம் நம்முடைய தோழர்களை அழைத்துக் கொண்டு எல்லா விதமான கூட்டங்களிலும் அவர்களுடைய பங்களிப்பு நிறைவாக இருந்ததை இந்த நேரத்தில் நான் நன்றியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கெல்லாம் ஒரு சர்வதேச மையம் என்கின்ற இந்த செய்திக்கு வருவதற்கு முன்பாக நம்முடைய ஆழமான ஆழ் மனதில் இருக்கின்ற ஒரு செய்தியை நீங்கள் இன்றைக்கு அழித்து விட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை நான் பதிவு செய்கின்றேன். அது என்னவென்றால், ஆட்சியாளர்கள் அப்படிதான் கருதிக்கிட்டு இருக்கிறாங்க. வள்ளலார் ஏதோ வடலூருக்கு வந்தாரு, கையில ஒண்ணுமே காசு பணம் கிடையாது, ரொம்ப பிச்சை எடுக்கிற நிலைமையில இருந்தாரு, போனா போதுன்னு மக்கள் கொஞ்சம் இடம் கொடுத்தாங்க, அதுல அவர் சக்திக்கு உட்பட்டு ஏதோ கொஞ்சம் செஞ்சுட்டு போனாரு. இப்ப சர்வதேச மையம் என்ற பேர்ல தமிழக அரசு ஒரு அரசாங்கமே ஒரு பெரிய அளவிற்கான திட்டத்தை கொண்டு வந்து ஒரு உலகளாவிய அளவிற்கு அதை முன்னிறுத்துகிறார்கள் என்று யாரும் நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை இன்னைக்கு அழிச்சிருங்க. அதுக்கு காரணம் என்னன்ட்டு நான் வள்ளலாருடைய கடிதத்தை, 2 கடிதத்தை நான் சுருக்கமா படிக்கிறேன், விரிவான கடிதம் கிடையாது. இருக்கும் ரத்ன முதலியார் வள்ளலாருடைய இளமைக்கால நண்பர், சென்னையில் அவர் வசிக்கிறாரு. இந்த கடிதம் வள்ளலார் வடலூர்ல இருந்து எழுதுறாரு. இந்த 2 கடிதம், முதல் கடிதம் 1860, ரெண்டாவது கடிதம் 1868, 8 ஆண்டு இடைவெளிக்குள் எழுதப்பட்ட கடிதம். அதுல முதல் கடிதம் எழுதுறாரு வள்ளலாருக்கு, ரத்ன முதலியாருக்கு. கடிதம் வரிசையில வந்து 6வது கடிதம். அதுல சொல்லும் போது வள்ளலார் சொல்றாரு, பல்வேறு வகையான செய்திகளை சொல்லிட்டு வர்றாரு. மாற்று துணி வள்ளலாருக்கு இல்ல, அதாவது வேட்டி இல்ல, இருக்கிற வேட்டி கிழிஞ்சு போயிருக்கும், அழுக்கா இருக்கும், அவருக்கு மாற்று துணி இல்லைங்கிறதுக்காக லாங் கிளாத் பீஸ் இருந்தா 1 2 வாங்கி எனக்கு அனுப்புங்கன்னு வள்ளலார் சொல்றாரு அவர்கிட்ட.
அவர் அதுக்கு ஒண்ணுதான் அனுப்பியிருப்பாரு. அந்த 1,00,000 ஒரு பீஸையும் நான் 1,00,000 பீஸுகளாக ஏற்றுக்கொண்டேன் வள்ளலார் அதுக்கு பதில் கடிதம் அனுப்பியிருப்பாரு. பதில் கடிதத்தை நான் படிக்க போறதில்ல, கோரிக்கை வைத்த கடிதம். அந்த கடிதத்துல கடைசியா முடிக்கிறார் வள்ளலாரு. சோமு செட்டியார்னு ஒரு நண்பர், சென்னையில வள்ளலாருக்கு நெருங்கிய நண்பர், அவருக்கு எழுதின கடிதத்தையும் இந்த கடிதத்துல குறிப்பிடுறார். குறிப்பிடும் போது கீழே சொல்றாரு, இவரை போல 1000 பணக்காரர்களை, சோமு செட்டியாரை போல 1000 பணக்காரர்களை அரை நிமிடத்தில் அதிட்டிக்கலாம்னு எழுதுறார் வள்ளலார். இவரை மாதிரி 1000 பணக்காரர்களை நான் நினைத்தால் அரை நிமிடத்தில் நான் வெளிப்படுத்தி காட்டுவேன் வள்ளலார் எழுதுறார். இது 1860ல. இதெல்லாம் யார் புரிஞ்சுக்கணும்னா நாமளும் புரிஞ்சுக்கணும், ஆட்சியாளர்கள் புரிஞ்சுக்கணும். ஏதோ வள்ளலார் ஒண்ணுத்துக்கும் வழி இல்லாம திருவோடு எடுத்துக்கிட்டு வடலூர்ல சுத்தினாரு, நாங்க தான் வந்து இதை அபிவிருத்தி பண்ணி காட்டுறோம்னு நினைச்சுக்கிட்டு உள்ள வராதீங்க. 1860ல் 1000 பணக்காரர்களை அரை நிமிடத்தில் உருவாக்கி காட்டுவேன் வள்ளலார் சபதம் விடுகிறார். அப்படின்னா வள்ளலார் எவ்வளவு பெரிய அருளாற்றல் மிகுந்தவராக அந்த காலகட்டத்தில் திகழ்ந்தாருங்கிறதுக்கு இது ஒரு சாட்சி. அவர் கைப்பட எழுதின கடிதம். ரெண்டாவது 1868ல ஒரு கடிதம். இந்த கடிதம் மிக முக்கியமான ஒரு கடிதம். இதுவும் ரத்ன முதலியாருக்கு தான் எழுதுறார். தற்காலம் வேண்டுவதை இதன் அடியில் எழுதுகின்றேன். என்ன வேணும்னு சொல்றாரு பாருங்க. தற்காலம் வேண்டுவதை இதன் அடியில் எழுதுகிறேன். அதாவது பொன் உரைக்கின்ற கல் ஒன்று, தங்கத்தை பொன் உரைக்கின்ற உரைகள் ஒன்று, வெள்ளி உரைக்கின்ற உரைகள் ஒன்று, இவைகளையும் இவைகளுக்கு அடுத்த தராசு முதலிய கருவிகள் வைக்கின்ற பை ஒன்று, இம்மூன்றும் வாங்கி பங்கியில் அனுப்ப வேண்டும். பார்சல் அனுப்பணும் சென்னையிலிருந்து வடலூருக்கு. சுமார் 5 பலம் அல்லது 8 பலம் நிற்கத்தக்க தராசு நேரிட்டாலும் அதனுடன் அனுப்ப வேண்டும். வள்ளலார் என்ன வடலூர்ல வட்டி கடை வச்சிருந்தாரா, நகைக்கடை வச்சிருந்தாரா? அவர் எதுக்கு பொண்ணு உரைக்கிற கல்லு, தங்கம் உரைக்கிற கல்லு, தங்கத்தை நிறுக்கிற தராசுலாம் வேண்டும்? வள்ளலார் சொல்றாரு இல்லையா, ஒழுக்கம் 4, இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இந்த 4 வகையான ஒழுக்கங்களையும் சரியான முறையில கற்று தேர்ந்து அதை பின்பற்ற தொடங்கினால் நமக்கு கிடைக்கிற புருஷார்த்தங்கள் 4. அதுல முதல்ல எது? ஏம சித்தி. ஏம சித்தின்னா கொட்டி கிடக்குது பாருங்க இந்த மண்ணு. இந்த மண்ணை வள்ளலார் கையில எடுத்தா அது தங்கம். தங்கத்தை படைக்கின்ற ஆற்றலை வள்ளலார் 1868 படைத்தார், பெற்றார். அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க, ஆட்சியாளர்கள் புரிஞ்சுக்கணும். வள்ளலார் ஏதோ ஒண்ணுத்துக்கும் தெரியாம உதவாத ஆளாக நினைத்து கொண்டு இன்னைக்கு வடலூர் பெரிய ஆக்கிரமிக்க வரீங்க. வள்ளலாருக்கு எல்லாம் தெரியும். உலகத்திலேயே நீங்க முதல்ல மனசுல வச்சுக்கோங்க, உலகத்திலேயே கொடுத்த இடம் 106 ஏக்கர். ஒரு சில ஏக்கர்ல மட்டும்தான் தர்மசாலையும் ஞான சபையும், மீதி எல்லாம் ஆக்கிரமிக்கப்படாத நான் பெருவெளி, அகண்ட பெருவெளி சொல்றேன். உலகத்திலேயே ஒரு மெய்யியலுக்கு, ஒரு கோட்பாட்டுக்கு, ஒரு தத்துவத்துக்கு, ஒரு ஆலயத்துக்கு இவ்வளவு பெரிய அகண்ட இடம் உலகத்திலே கிடையாது.
நீ கடைசியா மோடி கட்டி வச்சிருக்கிற ராமர் கோயிலையும் நான் சேர்த்து சொல்றேன், அங்க இருக்கக்கூடிய மெக்கா மதினாவை நான் சேர்த்து சொல்றேன். 78 ஏக்கர் தான் அது. உலகத்திலே எங்கேயும் 100 ஏக்கருக்கு மேற்பட்ட ஒரு அகண்ட பெருவெளி உலகத்திலே கிடையாது. வள்ளலார் ஒருத்தர் மட்டும்தான் அதை உருவாக்கினார். இப்ப ஏதோ வள்ளலாருக்கு ஒண்ணும் தெரியாமல் அதை உருவாக்குறாரு. வள்ளலார் சித்தி பெற்றதற்கு பிறகு 22 ஆண்டுகளுக்கு பிறகு வடலூர் பெருவெளியில ஒரு பெரிய பிரச்சனை வெடிக்குது. ஆடூர் சபாபதி சிவாச்சாரியர் இடத்த பெரும்பகுதி அவருடைய மருமகன் பேர்ல எழுதி வைக்கிறாரு. ஆக்கிரமிப்பு நடக்குது. அப்ப சொல்றாங்க, சன்மார்க்க சங்கத்தவர்கள் எழுதியிருக்கிறாங்க, எதிர்ப்பு பதிவுல எழுதியிருக்கிறாங்க. 1883ஆம் ஆண்டு பதிவு செய்திருக்கிறாங்க. ஒரு எள்ளு போட்டா எள்ளு கீழே விழாத அளவிற்கு ஒரு பெரும் கூட்டம் எதிர்காலத்தில் உலகம் முழுவதும் இருந்து இந்த பெருவெளிக்குள்ள வந்து சேரப்போகிறார்கள். அப்படிப்பட்ட இடத்துல நீ கட்டுமானம் பண்றீங்க, உனக்கெல்லாம் இது தெரியாதா? வள்ளலார் நம்ம முன்னாடி தானே சொன்னாரு, இந்த இடத்துல எதுக்கு நீ கட்டடம் கட்டுறேன்னு சொல்லி 130 ஆண்டுகளுக்கு முன்னாடி சன்மார்க்க சங்கத்தவர்கள் எதிர்ப்பு பதிவை பதிவு செய்திருக்கிறார்கள். இதையெல்லாம் தயவு செய்து மு க ஸ்டாலின் அவர்களும் சேகர் பாபுடைய கவனத்துக்கு நாங்க கொண்டுட்டு வர்றோம். சர்வதேச மையம் வேண்டான்னு சொல்லல. இன்னொன்னு நல்லா புரிஞ்சுங்க, இந்த உலகத்துல ஒரு சன்மார்க்கி கூட, உலகத்துல ஒரே ஒரு சன்மார்க்கி கூட எங்களுக்கு சர்வதேச மையம் வேணும்னு ஒருத்தர் கூட கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் பல்வேறு வகையான கோரிக்கை. வடலூர்ல இருக்கிற 5 டாஸ்மார்க் கடையை மூடுன்னு 10 வருஷமா கேட்டுட்டு இருக்கிறோம். வடலூர்ல ஒருங்கிணைந்த ஒரு போக்குவரத்து திட்டத்தை கொண்டு வாங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறோம். வருகின்ற பக்தர்களுக்கு நிறைய வசதிகள் செஞ்சு கொடுங்க, மின்சார வசதிகள் செஞ்சு கொடுங்க, அடிப்படையான வசதிகள், குடிநீர் வசதிகள் செஞ்சு கொடுங்க. ஒரு நாளைக்கு தர்மசாலை 24 மணி நேரத்துல 3 மணி நேரம் தான் செயல்படுது, 20 மணி நேரம் பூட்டி வச்சிருக்கிறாங்க. அதை ஒழுங்கா திறந்து வைங்கன்னு சொல்றோம். வள்ளலார் சொன்ன முறைப்படி சாப்பாடு போடுங்கன்னு சொல்றோம். அப்படி போடுறது கிடையாது. இதையெல்லாம் செய்யறதை விட்டுட்டு, இதெல்லாம் அரசாங்க கட்டுப்பாட்டுல தானே இருக்குது, அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல தானே இருக்குது. சேகர் பாபு சொல்றாருல, தமிழ்நாட்டுல பல்லாயிரம் ஏக்கர் நிலங்களை நான் மீட்டேன்னு. 86 வருஷமா உங்க கட்டுப்பாட்டுல இருக்குது 35 ஏக்கர் நிலம் இன்னைக்கு ஒரு சென்ட் நீங்க மீட்கல. இதை நீங்க மீட்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு கிடையாது, அருகதை இல்லை. நீங்க எதுக்கு இருக்கிற இடத்த நீங்க ஆக்கிரமிக்க வரீங்க? இன்றைய சூழல்ல நான் சொல்றேன், முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நடந்த போது கலைஞர் எப்படி அவங்களுடைய குடும்பத்துக்கு வாரிசுகளுக்கு அமைச்சர் பதவிக்காக டெல்லியில முகாமிட்டாரோ, அது மாதிரி சத்தம் இல்லாம இந்த தேர்தல் நேரத்தில் ஒரு அடையாள அழிப்பு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. வடலூர் பெருவெளி என்பது இன்றைக்கு VIP குடில்கள் கொண்டுட்டு வர்றாங்க. பக்கத்திலே டாஸ்மாக் கடை இருக்குது, எல்லாரும் வாங்கி வந்து குடிப்பதற்கான ஒரு ஏற்பாடு, அறை போட்டு குடிப்பதற்கு, அசைவ உணவை கொண்டு வந்து சாப்பிடுறதுக்கு, இது மாதிரியான ஒரு திட்டங்கள் அங்கே கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வள்ளலாருடைய இடத்துல இப்ப சொல்றாங்க, நாங்க 7 கிளைச்சாலைகளை கொண்டு வர போகிறோம்னு சொல்லி. ஏதாவது 7 கிளைச்சாலைகள்ல இது வரைக்கும் அமைச்சர்களுக்கு அதிகாரிகளை 7 கிளைச்சாலையுடைய பேரை முதல்ல உங்களுக்கு வரிசைப்படுத்தி சொல்ல தெரியுமா? உபகாரச்சாலைன்னு இருக்கு. உபகாரச்சாலைன்னா உதவி செய்யறது. நீங்க என்ன உதவி செய்ய போறீங்க?
தர்மசாலை வள்ளலார் அமைச்சாரா, இதுல சாப்பாடு போடுறதுக்கே உங்களால முடியல. இதுக்கப்புறம் வர்றவனுக்கு நீ என்ன உபகாரசாலை இப்ப உபகாரம் பண்ண போற? படிப்பு செலவுக்கு காசு கொடுக்க போறீங்களா? வேற ஏதாவது செலவுக்கு துணிமணிக்கு காசு கொடுக்க போறீங்களா? அதுக்கப்புறம் மருத்துவ சாலை, தமிழ்நாடு அரசே எல்லா மாவட்டங்களையும் மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி வச்சிருக்கிறீங்க. அதுக்கப்புறம் தலைமை மருத்துவமனை வச்சிருக்கிறீங்க, ஆரம்ப சுகாதார நிலையம் வச்சிருக்கிறீங்க, சித்த மருத்துவமனை மாவட்டந்தோறும் பிரிவு அதுக்குள்ள வச்சிருக்கிறீங்க. வடலூர்ல 7-8 சித்த மருத்துவ பிரிவு இருக்குது. வடலூர் பெருவெளிக்கு ஏற்ற மாதிரி ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது. மருத்துவ சாலை அங்க எதுக்கு நீங்க கொண்டு வர போறீங்க? யார் மருத்துவம் தேடி அங்க வர போறாங்க? இவங்க சொல்றது நிர்வாகம் வடலூர்ல நாங்க 7 கிளைச்சாலையில கொண்டு வரோன்னு. ஆனா சர்வதேச மையத்தினுடைய திட்ட வரைவு திட்டத்துல அது மாதிரி 13 வேலைகள்ல ஒரு வேலை கூட கிளைச்சாலைகளை அமைக்க போறோம்னு நாங்க சொல்லவே இல்லை. இவர்களே முரண்பட்ட தகவல்களை தொடர்ந்து கொடுத்துட்டு வர்றாங்க. எத்தனை இடங்கள்ல நீங்க ஒரு நல்ல ஒரு திட்டம் கொண்டு வரதா கருத்து கேட்பு நடத்துறீங்க? ஒரே ஒரு சன்மார்க்கிகிட்ட நீங்க கேட்டிருப்பீங்களா? 2010ல 7800 பேர் உறுப்பினர் வடலூர் தெய்வ நிலையத்துல இருக்கிற சன்மார்க்க சங்கத்துல பதிவு செய்யப்பட்டது 7800 பேர். 10,000 தாண்டும் இப்ப கணக்கெடுத்தா. ஒருத்தர்கிட்டயாவது நீங்க நேரடியா வந்து நீங்க கருத்து கேட்பு கூட்டம் நடத்திருக்கிறீங்களா? முழுக்க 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 இது ரகசியம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் இதை எதிர்த்து வழக்கு போட்டிருக்கிறோம். நிச்சயமாக அந்த வழக்கில் வள்ளல் பெருமான் வாதாடுவார், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தீர்ப்பளிப்பார். அப்ப தெரியும் உங்களுக்கு யாருன்னு சொல்லிட்டு வள்ளலார். ஒரு மிகப்பெரிய அடையாள அழிப்பு. நீங்க தயவு செஞ்சு திரும்ப திரும்ப சொல்றேன், இது ஒரு மிகப்பெரிய அடையாள அழிப்பை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த இன அழிப்புக்கு, அடையாள அழிப்புக்கு எதிராக தமிழ் சமூகம் ஒன்று திரள வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்து இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.